நிறுவனம் வந்து திருப்பதி பிரதேச நிறுவனத்தின் மேல மாற்றுமுறை ஆவண சட்டத்தின் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஒரு எட்டு வருஷமா நடந்து தீர்ப்பு வந்திருக்கு நேற்று வந்து பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அணிக்கு மாநகர குற்றவியல் நிறுவன வந்து கொடுத்திருக்காங்க இந்த வழக்குல திருப்பதி பிரதேசர் மற்றும் இயக்குனர் லிங்குசாமி சந்திரபோஸ் இவங்க எல்லாம் இந்த வழக்கில் முன்வைக்கிற வாதம் என்னன்னா ஸ்பேஸ்மேன் நிறுவனத்திற்கும் அதாவது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிக்கும் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்திற்கும் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படிங்கிறது தான் பிரதான வாதமாக அவங்களோட எதிர்வாதமாக இருந்தது அந்த வழக்கில் இவங்க இக்காலகட்டத்திலையும் அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கலை அந்த பணத்துக்காக எந்த காசோலையும் இவர்களால் அவங்களுக்கு கொடுக்கப்படலைன்றது தான் பிரதான வாதமாக இருந்தது இந்த வழக்கு நேற்று வந்து தீர்ப்பு வந்திருக்கு அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அந்த தீர்ப்புக்கு மேலே அதாவது மேல்முறையீடு இது விசாரணை நீதிமன்றம்ன்றதுனால மேல்முறையீடு செல்வ செய்வதற்காக ஒரு முப்பது நாள் கால அவகாசம் கொடுத்திருக்காங்க அதன்படி அதை முப்பது நாளுக்குள்ள நாங்க மேல்முறையீடு செய்து அந்த வழக்கு சட்டத்தின்படி எதிர்கொள்வோம் என்பது எங்க தரப்பு வந்து விஷயமா இருக்கு மேலும் நேற்று அந்த நீதிமன்றம் இயக்குனர் லிங்குசாமி அவர்களுக்கும் அவருடைய தம்பி சந்திரபோஸ் அவர்களுக்கும் பிடியானை அதாவது கைது உத்தரவு பிறப்பிக்கப்படாத ஒரு தவறான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க இந்த வழக்குல அப்படி எந்தவித கைது உத்தரவும் பிறப்பிக்கப்படலைன்றதை தெரிவிச்சுக்கிறோம் அதாவது நீதிமன்றம் இவங்களுக்கு கொடுத்த தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க சஸ்பென்சி சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அது எதுக்காகனா நீங்க இந்த தீர்ப்பு எதிர்த்து உங்களுடைய மேல்முறையீட தகுந்த நீதிமன்றத்துல வந்து மேல்முறை செய்த கால அவகாசம் கொடுத்துருக்காங்க நாங்க அதைய மேல்முறை மேல்முறையும் சட்டத்தின்படி சந்திப்போம் என்பதை தெரிவித்துக்கொள்கிறோம் மற்றபடி தவறான தகவலை பிறப்பிக்கப்பட்டிருக்காங்க கைது உத்தரவு ஒரு தவறான தகவல் அப்படி எந்த சார் எதிர்கட்சி வகையில் வந்து தண்டனை ஆயிருக்கு அதாவது அவங்க தாக்கல் செஞ்ச வழக்கு அதாவது என்ன அந்த வழக்கோட அந்த தீர்ப்போட சாராம்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னா அதனோட சாராம்சம் என்ன புகார்தாரர் தாக்கல் செய்த வழக்கு வந்து தீர்ப்பு அதாவது திருப்பதி பிரதேச நிறுவனம் அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு பகரப்பட்டிருக்கு அந்த தீர்ப்பு நீங்க ஒருவேளை வேளை முப்பது நாளுக்குள்ள மேல்முறையீடு செய்யலைன்னா மேல்முறையீடு செய்யலன்னா அந்த சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா அது ரிவோக் ஆயிடும்ன்றதா நீதிமன்றத்தோட தீர்ப்பு இது வந்து உடனடியா கைது செய்யணும் கைது செஞ்சாங்க கைது ஆணை பிறப்பித்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எதுவும் கிடையாது வந்து உடனே வந்து ரெண்டு அதையே தான் சார் நான் முறையாக உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னென்னா முப்பத்தஞ்சு ரூபாய் கடன் கொடுத்ததாக பேஸ்மேன் நிறுவனம் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க அதற்கு உள்பதிப்பதற்கு வந்து நாற்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ரூபாய் காசோலி கொடுத்ததாக வழக்கு இந்த வழக்கு வந்து எதிராக தீர்ப்பாயிருக்கு அந்த வழக்கோட சாராம்சம் உத்தரவோட சாராம்சம் என்னென்னா தண்டனை கொடுத்தது போக அந்த காசோலைக்கான பணத்தை ரெண்டு மாதத்துக்கு அவங்க கொடுக்கணுன்றது ஒரு ஒன் ஆஃப் தி அந்த கண்டிஷன்ல இருக்கு ஆனால் நீதிமன்றம்

உங்களுக்கு அதாவது நீங்க கேட்கிற விஷயத்துக்கு ஆதாரமா ஒரு விஷயம் சொல்லுங்க எங்களோட தரப்புல எதிர்வாதமா அதாவது டிஃபென்ஸா எடுத்து வைக்கிற பாயிண்ட்ல முதல் பாயிண்ட் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன பேஸ்மன் நிறுவனத்திற்கும் திருப்பதி பெறுவதற்கு எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன் அப்ப இந்த காசோலை எப்படி அவங்களுக்கு பூச்சு அப்படின்றது வந்து நீதிமன்றத்தில் நாங்க எடுத்து வச்ச வாதம் எங்களோட சாராம்சம் பிரகாரமே இந்த காசோலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லை இது வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டங்கள்ல வேற ஒரு நிறுவனத்தில் கொடுக்கப்பட்ட காசோலைகளை தவறா பயன்படுத்தி அதாவது வாதத்தை விட இந்த வழக்கில அதுக்கு தேவையான ஆவணங்கள் அதாவது இந்த காசோலை வந்து ரொம்ப முன்னாடி காலத்துல பதினஞ்சு பதினாறு காலகட்டத்துல வழங்கப்பட்டது என்பதற்கு முறையான ஆவணங்களை எதிர்தரப்பு ஆவணம் இந்த வழக்கில தாக்கல் பண்ணிருக்கோம்

கைது கைதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன இருக்குன்னா ஒரு சமுதாயத்துல மதிப்பு மிக்க நபர் இவர் இவர் ஒரு பைனான்ஸ் கம்பெனி போட்டிருக்காங்க ஒரு தவறான தகவலை பரப்பினா மேபி அவரோட புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும் பட் என்னன்னா ஒரு தவறான செய்திய ஊடகத்துல பரப்ப கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு பிரச்சனை அதாவது அவ்வாறான கைது உத்தரவோ பிடிவாரண்டோ எதுவும் கொடுக்கப்படவில்லை

சார் சொல்கிற மாதிரி எது தரப்பு வழக்கறிஞர் வந்து அவருக்கு திடீர்ன்னுலாம் சொல்லணும் தண்டனை கொடுத்துருக்காங்க பணம் கொடுக்கணுன்ற விவரங்கள் தான் அவர் சொல்லியிருக்காரு ஒரு அன்ஆத்தரைஸாக அதாவது இது ஒரு நேம் சிமிலியராக இல்லாமல் ஒரு சோசியல் மீடியாவில் இது மாதிரி கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு திரு லிங்கசாமி அவர்களுக்கு எதிராக வந்து கைது உத்தரவை போட்டிருக்காங்க அரஸ்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க முக்கியமாக இன்றைக்கி பண்ற பத்திரிகை நபர்கள் வந்து ஒரு சார் திருப்பதி ஒன் ஆஃப் தி டேரக்டர் சந்திரபோஸ் கூட்டிருக்க காரணமே அதுதான் ஒரு தவறான செய்தியை ஒரு நல்ல மனிதர் மேல பரப்பக்கூடாது கூடாது தண்டனை கொடுத்திருக்கிற விஷயங்கள் உண்மை தண்டனை அந்த கொடுத்த தண்டனை தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அதை வந்து புரிதல் இல்லாம போட்டிருக்காங்களா என்னன்னு எங்களுக்கு தெளிவா சொல்ல முடியாது பட் இது மாதிரியான விஷயங்கள் அதாவது கைது அவர் மீது கைது உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அவர் வந்து அரசு பண்ண வாரன் கொடுத்திருக்காங்கன்ற விஷயங்களை இதுக்கப்புறம் பரப்பக்கூடாது தேவையான தேவையில்லாத வதந்திகள் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த உண்மையான தகவல் என்னன்றது மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் மற்ற எல்லா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பேட்டி கொடுங்க வந்து அஞ்சன் படத்துல வந்து ஒரு சொன்னாங்க எங்க தனி

எல்லாருக்கும் இந்த மூலிமா அந்த ஊடகத்துக்கு மூலிமா சொல்லிடுறேன் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி நடக்கிற நம்ம த தயாரிப்பாளர் சங்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் தலைவராக வந்து தமிழ்குமரன் தலைவராக நலன் காக்குவானி சார்பாக தலைவராக வந்து நம்ம தமிழ் குமரன் அனுக்கிறார் துணைத்தலைவராக வந்து நம்ம ஆர்கே சுரேஷும் நம்ம கமலக்கண்ணன் துணைத்தலைவர் அனுப்பிறாங்க கமீலா நாசரும் நம்ம ராதாகிருஷ்ணன் சாரும் செக்ரட்டரி அனுக்கிறாங்க நான் அந்த அணியில் பொருளாளராக சுபாஷ் சந்திரபோஸ் போஸ் திருப்பதிபுரத்தோட ப்ரொடியூசர் பொருளாளராக நான் கண்டஸ்ட் பண்ணுறேன் இந்த ஊடகம் மூலயமா இங்கே தயாரிப்பாளருக்கெல்லாம் நீங்களாம் சொல்லி ஓட்டு போட்டு எங்கள் அணியை ஜெயிக்க வைக்கணும் நன்றி வணக்கம் தேங்க் யூ தேங்க்யூ